வந்தது. எல்லாத்தையும் கொண்டு போய் அவர் மேலே வச்சார். அக்கிரமத்தை வச்சார், விளைவுகளை வச்சார், அதன் கொடூர பலன்களை வச்சார், எல்லாத்தையும் வச்சார் இயேசுவின் பேரில். அதோடு முடியல, இது டூ வே. இது வந்து இவர் வைக்க நம்ம மேலே இருந்ததெல்லாம் தூக்கி அவர் மேலே வச்சாரு, அவர் மேலே இருந்ததெல்லாம் தூக்கி நல்ல காரியங்களெல்லாம் தூக்கி என் மேலே வச்சார். நம்ம ஒரு பாட்டு பாடுறோம் இல்லையா, எந்த அனைத்து தீமையும் உம்மேல் வந்ததால் உந்தன் அனைத்து நன்மையும் என் மேல் வந்ததே. என்ன பெரிய அன்பு, எவ்வளோ பெரிய கிருபை பாருங்க. நம்முடைய அனைத்து தீமையும், நாம கொண்டிருந்த பாவம், சாபம், நம்முடைய பாவத்தின் விளைவாக சகல கொடூரமான காரியங்கள், பயிரிட்ட நிலம் விளையாது, உருப்படியா ஒன்றும் இருக்காது, அலைகிற ஒரு வாழ்க்கை, அதையெல்லாம் கொண்டு போய் கர்த்தர் அவர் மேல வச்சாரு. அதற்காக தான் அவர் அடிக்கப்பட்டார், நொறுக்கப்பட்டார், காயப்பட்டார். அதெல்லாம் சொல்லிட்டு கடைசியில் என்ன சொல்லுது? நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. அதன் மூலமாக நமக்கு என்ன வந்திருக்குது? அவர் மேலே பாவம் சாபம்லாம் ஏற்றப்படுது, நமக்கு சமாதானம். அவருடைய தழும்புகளால் நாம், அவர் நம்முடைய நோய்களை சுமந்தார், வேதனைகளை ஏற்றுக்கொண்டார். நமக்கு என்ன வருது? நோயெல்லாம் அங்கே போகுது, சுகமெல்லாம் இங்கே வருது. நாம் எல்லாரும் ஆடுகளைப் போல வழி தப்பி திரிந்து அவன் அவன் தன் தன் வழியிலே போனோம். கர்த்தரோ நம்ம எல்லாருடைய அக்கிரமத்தையும் அவர் மேல் விழப்பண்ணினார். அக்கிரமத்தெல்லாம் அவர் மேலே விழப்பண்ணினார், ஆசீர்வாதத்தெல்லாம் நம்ம மேலே வரப்பண்ணினார். அப்போ அன்றைக்கு அங்கு கல்வாரி சிலுவையில் நடந்தது தேவனுடைய ஆசீர்வாதத்துக்கெல்லாம் ஒரு திறவுகோலை நமக்கு கொடுத்து விட்டது. என்னைக்கு நம்ம மேலே இருக்கிற அத்தனை பாவத்தையும் சாபத்தையும் அதன் விளைவுகளையும் தூக்கி அவர் மேலே வச்சாரோ அன்னைக்கே அங்கிருந்து சில காரியங்கள் நமக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. அதை எப்படி சொல்லலாம்? அவர் தண்டிக்கப்பட்டார். He was punished so that I may be forgiven. நான் மன்னிக்கப்படும்படியாக அவர் தண்டிக்கப்பட்டார். அவர் காயப்பட்டார். எதுக்கு? நான் சுகமாகும்படியாக, நான் சரீரத்தில் குணமாகும்படியாக அவர் அங்கே காயப்பட்டார். இன்னும் சொல்லலாம், அவர் பாவமானார். பாவம் அறியாத அவர் பாவமானார். ஏன்? நீதி என்னன்னு அறியாத நான் நீதிமானாக மாறும்படியாக, தேவன் முன்பாக நீதிமானாக நிற்கும்படியாக அவர் பாவமானார். அவர் என்னுடைய மரணத்தை எடுத்துக்கொண்டார். பாவத்தின் சம்பளம் மரணம், நான் செத்திருக்கணும். என்னுடைய மரணத்தை அவர் எடுத்துக்கொண்டார். ஏன்? அவருடைய ஜீவனை பெறுவதற்காக. அந்த ரத்தம் அங்கே ஊற்றப்பட்ட போது அந்த ஜீவன் எனக்கு வரும்படியாக ஊற்றப்பட்டது. அதனால தான் இயேசு சொன்னார், என்னுடைய ரத்தத்திலே பானம் பண்ணுகிறவன் பண்ணாதவனுக்கு என் எதுவும் இல்லைன்னாரு. அதனால தான் அதை கொடுக்கும்போது, அந்த கப்பை கொடுக்கும்போது சொல்கிறாங்க, இது உங்களுக்காக சிந்தப்பட்ட இயேசுடைய ரத்தம். அதைத்தான் குடிக்கிறோம். ரத்தத்தை குடி.